எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24வது வசனம், விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று எண்ணப்படுவதை அவன் வெறுத்தான் என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைய உலகத்தில் பெருமையை பேசுவதற்கு காரணங்களை நம்ம தேடுவோம். ஆனால் இந்த இடத்துல மோசே என்கிற பக்தன் தன்னுடைய பதவி, தன்னுடைய புகழ், தன்னுடைய அதிகாரம், தனக்கு இருந்த எல்லாவற்றையும் ஆண்டவருக்காகவும் ஆண்டவருடைய ஜனங்களுக்காகவும் வெறுத்து ஒதுக்கி அவன் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு, ஆண்டவருடைய சேவைக்கு, ஜனங்களுடைய அர்ப்பணிப்புக்கு என்று அவன் புறப்பட்டான் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த நாளில் நம்ம புகழை தேடி கொண்டிருக்கிறோம், பதவிகள், பட்டங்கள் அனைத்தையும் தேடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மோசே வெறுத்ததுனால தான் ஆண்டவர் அவனை இரட்சகனாக, ஒரு பெரிய தேசத்தை ரட்சிக்க இரட்சகனாக உயர்த்தினதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். God bless you.